Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்கல்ல, பணம் என்ன மரத்துலையா காய்க்குதுங்கிற மாதிரி, இது வந்து பணம் காய்க்கும் மரம் அப்படின்னு. இது வந்து நம்ம ஜென்ரலாக எந்த கிளாஸ்க்கு கொடுப்போம் அப்படின்னா, மணி எனர்ஜி கிளாஸ்க்கு தான் இது கொடுப்போம். பட் இப்போ நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்கங்கிறதுனால நான் எங்களுக்கு ஒரு கார்டு வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மணி எனர்ஜி கல்ப விருட்சம் இல்லை எல்லா விதமான மணிக்கான சிம்பிள், இதில் என் சிம்பிள் இருக்குது, டாலர் சிம்பிள் இருக்குது, கரன்சி நோட் மாதிரி ஒரு மரம், பணம் காய்ச்சும் மரம். இதை எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு நம்ம பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை நம்ம ப்ரேயர் பண்ணும்போது இப்படி ப்ரேயர் பண்ணிட்டு போனாலும் பணம் வேணும்னு வேண்டினாலோ இதற்கான எனர்ஜைஸ் பண்ணி தரப்படும். இதை வந்து நம்ம பர்ஸில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஸோ இது வந்து மணி எனர்ஜியை கொடுக்கக்கூடிய மணிக்கான பணமரம்.